Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம முத்துப்பாண்டி கிட்ட வந்து சவுந்தரபாண்டி வந்து அவங்க மனசை கலைக்கிறதுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏலே, அவ தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்பட்டாலும் சரி, நிறைவேற்றுறது அவனோட கடமைன்னு நினைக்கிறான். அவனுக்கு என்னடா காசு பணமோடா இருக்கு, இருந்தாலும் தங்கச்சி ஆசைப்பட்டா அவனால் எந்த இடத்துக்கும் வந்து கொண்டு போக முடியும். ரத்னா சாதாரண விஷயத்துக்காடா ஆசைப்பட்டா, அவன் சக்திக்கும் மீறினப்பட்ட விஷயத்த ஆனால் சண்முகம் வந்து நிறைவேற்றி பண்ணி அவளை ஒரு பெரிய ஒரு உத்தியோகத்தில் உட்கார வச்சானா இல்லையா? ஆனால் நீ காசு பணத்துக்கும் பஞ்சம் இல்லை, நீ கண்ணை செஞ்சா செய்யறதுக்கு நூற்று கணக்கில் வந்து இருக்காங்க ஆளுங்க. அப்படி இருக்கும்போது உன் தங்கச்சியை நீ வந்து ஆசையை நிறைவேற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்பா தேவையில்லாம பேசாதன்னு சொல்லி முத்துப்பாண்டி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு சொல்கிறாங்க. என் மனசை மாற்ற பார்க்காதப்பா, அது ரொம்ப கஷ்டம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏலே நான் சொல்கிறது கொஞ்சமாவது வந்து புரியுதா? நீ எசக்கியோட புருஷனா அங்கே வந்து இருக்கியே, அதுக்கு யார் காரணம்? சண்முகம் தானே. சண்முகம் ஆசைப்பட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தானே நீ கூப்பிட்டு இருந்தோம் எசக்கி வந்து வரமாட்டேன் மறுத்தா. அவ கடையில் உட்காந்து மணி கணக்கில் பேசினியே, உன் பொண்டாட்டி கடைசி வரைக்கும் கேட்டாளா? இல்லையே. சண்முகம் ஆசைப்பட்டது மட்டும்தானல்ல நடந்திருக்கு. ஆனால் நீ எப்பேற்பட்ட உத்தியோகத்தில் இருக்க, நீ உன் தங்கச்சிக்காக என்ன வேணாலும் செய்யலாம். பத்தலைன்னா என் சொத்து பணம் எல்லாமே வந்து உங்களுக்காக தானே நான் சம்பாரித்து கொடுத்துருக்கேன். பரணி ஆசைப்பட்ட விஷயத்த என்னால் நிறைவேற்ற முடியலை. நீ தான் சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிற இடத்துல பேசி நிறைவேற்றணும். இல்லைன்னு வச்சுக்கியேன், நான் உன்கிட்ட வந்து சண்முகம் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு புகாராக கொடுப்பேன். அதுக்கு நீ நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். நீயா அண்ணன்காரனாக இருந்து செஞ்சா செய், இல்லைனா நான் வந்து சவுந்தரபாண்டி பரணியோட அப்பாவாக இருந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நல்லா வந்து செய்வேன். என் பொண்ணு என்ன ஆசைப்பட்டாலும் நிறைவேற்றுறது என்னோட கடமை அப்படின்னு சொன்னோன்னே, சார்வால் நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, சண்முகம் அவன் தங்கச்சிக்காக என்ன வேணாலும் செய்யலாம், அவன் தகுதிக்கு மீறி ஆசைப்படலாம். ஆனால் பரணிக்கு ஏதாவது செய்யணும்னா நான் இருக்கேன்ல, எங்கள் அப்பா அம்புட்டு சொத்தை சேர்த்து வச்சிருக்காப்புல, பரணி ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றலைன்னா நான் என்ன அண்ணங்காரன், எங்கள் அப்பா என்ன அப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி சண்முகத்துக்கிட்ட பேசி தான் ஆகணும்னு சொல்லி வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம முத்துப்பாண்டி, சண்முகம் வந்தாச்சா? ஏமாம்பா இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? அதெல்லாம் இல்லை, முக்கியமான விஷயத்த வந்து பேசணும், அதுக்காக தான் நான் இப்படி வந்திருக்கேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வெங்கடேசு வீட்டில் தான் இருக்காங்க. என்னது சகலை வந்து இவ்வளோ கோவமாக உள்ளே போகிறாரு, என்ன ஏதுன்னு கேட்போமா? சேச்சே, கேட்டால் பிரச்சனையாக இருக்காது, அவர் எதை பற்றி பேசுகிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அப்படி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சண்முகம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எஸ்கி மட்டும் போகிறாங்க. என்ன ஆச்சு? நான் வந்து என் பரணிக்காக வந்து உறுதுணையாக நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது அவங்க ரெண்டு பேரோட விவகாரம், நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து கேட்டோன்னே வந்துச்சு பாருங்க கோவம் நம்ம முத்துப்பாண்டிக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுட்டு தானே என்ன இங்கே வீட்டில் வந்து உட்கார வச்சிருக்க? நானும் வந்து உட்காந்துருக்கனா இல்லையா? என் தங்கச்சியோட ஆசையை நிறைவேற்றுறது சண்முகத்துக்கு எப்படி எசக்கிக்கு நிறைவேற்றி கொடுத்தானோ அதே மாதிரி பரணிக்கு எல்லாத்தையும் நான் தான் நிறைவேற்றணும். தேவையில்லாமல் வந்து நீ தலையிடுறேங்கிற மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கியே அப்புறம் அவ்வளோதான். நீ ஆச்சு எங்கள் அண்ணன் ஆச்சு, நான் எதுக்கு இங்கே வரேன்? இந்தா மாமா காப்பி எப்படி, எனக்கு கடையில் வந்து வியாபாரம்லாம் நிறையா இருக்குது, நான் போய் பார்த்துட்றேன்னு. ஓ அப்போனா நம்மக்கிட்ட பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கு சவுந்தரபாண்டி வந்து டேரெக்டாக வந்து முத்துப்பாண்டி மனசை வந்து மாற்றிட்டாப்புல சவுந்தரபாண்டிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க வெங்கடேசன் அந்த இடத்துல. சகல நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க, நான் சொல்கிறதா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு, உங்கள் மேலே ஆல்ரெடி நான் கோவத்தில் இருக்கேன், இருங்க நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேணாலும் ஆசைப்படலாம், ஆனால் உங்கள் ஆசையெல்லாம் வந்து நிறைவேற்றவே முடியாது. நீங்கள் பரணியை வந்து வெளிநாட்டுக்கு வந்து போய் படிக்க வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, ஆனால் சண்முகம் அது எக்காலத்திலும் வந்து ஒத்துக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் எதுக்காக அப்படி பேசுகிறீங்க? ஏன்னா சண்முகம் ஆசைப்பட்டது மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து நடக்கும். நீங்கள் நான் ஆசைப்பட்டதெல்லாம் இந்த வீட்டில் எதுவும் நடக்காது. சும்மானு இருங்க. சண்முகத்தை பற்றி எனக்கு தெரியும், உங்களை பற்றி எனக்கு தெரியும். இது மாதிரி சிண்டு முடிச்சு போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நான் மிகப்பெரிய அதிகாரி. ஓ, நான் உங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை முட்டி விடணும்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? சரி வேணா பார்ப்போமா, சண்முகத்துக்கிட்ட நீங்கள் பேசுங்க. சண்முகம் என்ன சொல்லுவாங்க? ஆமாம்ப்பா நீ சொல்லிட்டேன், எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நீ சொன்ன எல்லாம் கரெக்டாக இருக்கணும்னு ஒத்துப்பாருன்னு நினைக்கிறியா? முத்துப்பாண்டி இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கிற விவகாரம், நீ எதுவும் தலையிடாத இப்படி தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சரி நான் உங்ககிட்ட வந்து சொன்னால் இப்போதைக்கு உங்களுக்கு புரியாது, வேணா பாருங்க. அப்போ தான் உங்களையும் ஒரு இடத்துல தான் வச்சுருக்காங்க, என்னையும் ஒரு இடத்துல தான் வச்சுருக்காங்க. நீங்கள் இது உங்கள் குடும்பம்னு நினைக்கிறீங்க, ஆனால் சண்முகம் உங்களை இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக தான் பார்ப்பாங்க தவிர இந்த வீட்டோட ஒரு ஆளாலாம் மதிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பங்குக்கு முத்துப்பாண்டியை கண்ணா அப்படின்னான்னு மனசை வந்து குழப்பி விட்டுட்டு போகிறாங்க. சண்முகம் வராங்க. வந்தோன்னா சண்முகம் என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. மொட்டையாக வந்து எந்த முடிவுனா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறத முதல்ல கேளு, என் தங்கச்சி ஆசைப்பட்ட விஷயத்த நீ என்ன முடிவு எடுத்திருக்க, நீ எதுக்குல இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்குற, பரணியே இன்னும் எந்த விஷயமும் எடுக்கலை, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே வெங்கடேஷ் வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. அப்படியே நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நான் தான் சொன்னேனே, நீ தான் கேட்க மாட்டேன்ட்டியே அப்படின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி சாமியா வந்து கோவப்படுறாங்க. சண்முகம் மட்டும் சொல்லிட்டு கடந்து போகிறப்ப நில்லு அப்படின்னு சொல்லி சாமியா வந்து கத்துறாங்க நம்ம முத்துப்பாண்டி அந்த இடத்துல.